இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை வீடியோ எடுக்க சொல்லி சாவடிக்கிறாங்க.
ஹேய்
யார்கிட்ட பேசி?
ஹாய், சில்வத்து ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு உங்களை எல்லாம் வரவேற்கிறேன்.
சரி, ஃபர்ஸ்ட் எய்டு.
Anjali baby, it's me and my favourite தம்பி, நம்மளோட குட்டி மணி. ஓகே, என்னோட எல்லா வீடியோஸுமே இவன் தான். பயங்கரமான என்ன சொல்கிறது, ஃபோட்டோஜெனிக் அண்டு பயங்கரமான ஒரு நல்ல ஒரு cameraman, நல்ல ஒரு மனிதன், நல்ல ஒரு மனுஷன்.
ம் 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 Cameraman,
ஸோ நல்ல ஒரு பையன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவன் என்னோட favourite favourite favourite.
good soul, good soul.
Good soul. நான் தமிழில் சொல்லிட்டேன், இவங்க இங்கிலீஷில் சொல்லிட்டாங்க. நீங்கள் எப்படியோ ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஓகே, வந்து நான் அமைதியாக இருந்தால் கூட என்னை விட மாட்டான், அவன் அமைதியாக இருந்தாலும் நானும் விட மாட்டேன். இப்போ நான் அமைதியாக இருந்தாலும் என்னை விட மாட்டேங்கிறாங்க. ஸோ நாங்கள் மூணு இது வந்து நாங்கள் சிங்கிளாக இருக்கும்போதே என்னோட அழும்பு இவனோட அழும்பு தாங்கலை அப்படின்னா நாங்கள் குரூப் சேர்ந்துட்டோம், ஒன்று சேர்ந்துட்டோம்.
Yes yes, you enjoy all. என் மருமகள்.
பிக் பாஸை பார்க்காதீங்க, எங்களை பாருங்க, மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது ஆகும்.
பிக் பாஸ் எல்லாம் போரிங்,
இது பிக் பாஸ் 10.
நாங்கள் பெரிய பாசஸ் இருக்கும்போது அதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு பார்க்காதீங்க.
குட்டி பாஸ் எல்லாம் பார்க்காதீங்க.
ஒரு லைஃப்பில் என்ஜாய்மெண்ட் வேணும், எல்லாரும் தேடி ஓடுறது அந்த என்ஜாய்மெண்ட்டு, அந்த 2 நிமிஷம் சிரிக்கிறதுக்கு சந்தோஷத்துக்காக தான்.
சந்தோஷத்துக்காக தானங்க. ம், ஆமாங்க
பேசட்டும், பேபியும் பேசட்டும். ஸோ அதனால் அந்த சந்தோஷம் உங்களோட டைரெக்டாக வந்து ஒவ்வொருத்தர் வீட்லேயும் சிரிங்க, எங்களை பாருங்க, நாங்கள் சொல்ல முடியாது.
ஆமாங்க. சண்டை போடுறத பார்க்கறத விட இது பார்க்கலாம் இல்லைங்க.
ஸோ இன்ஸ்டாகிராமில் எங்களுக்கு பிடிச்ச டே எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் என்ஜாய் பண்ணிக்கிறோம். அவங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கு 1008 ஃபேமிலி இருக்குது, எனக்கு 1008 பிரச்சனை இருக்கும், இவனுக்கு 1009 கூட இருக்கும். ஸோ அதனால எந்த பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு நடிக்கிறதையும் நடிச்சுட்டு, ஏ எங்கடா போற அப்பயும் நாங்கள் வருவோம், எவ்வளோ தூரம் எல்லாம் நடிச்சுட்டு, ஆமாம் நடிச்சுட்டு நாங்கள் வந்து அந்த இன்பிட்வீன் கேப்பில் ரெஸ்ட் எடுக்காம எங்களுக்கான விஷயத்த எங்களுக்கான சந்தோஷத்தை நாங்கள் தேடிக்கிறோம்.
அதுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு we enjoy. நீ எங்க போனாலும் வருவோம். Yeah, we living only positive vibes,
ஆமாம், ஒன்லி பாசிட்டிவ் வைப்ஸ். இவங்க கிட்ட வந்து Positive lives, அப்புறம் ஓ பாசிட்டிவ் யாராவது ஹே ஏ போங்கல்ல, ஏ பி பாசிட்டிவ், ஏ ஓ பாசிட்டிவ் உள்ளப்பா.
positive life. Hi hi.
அப்புறம் ஸோ இந்த மாதிரி லைஃப்பை தான் லீட் பண்ணிட்டு இருக்கோம்.
Yes yes yes.
எல்லாருக்குமே வந்து ப்ரெஷர் இது எல்லாமே இருக்கு. இப்போ இந்த வீடியோஸ் கூட அவன் யதார்த்தமாக எடுக்கிறது தான், அதுதான் உண்மை. ஒவ்வொரு வீடியோவும் அவனும் யதார்த்தமாக எடுப்பான்.
No planning, no planning.
ஆமாம், no planning.
In short gaps we enter the, we want to see you all.
Jeevitha அப்படின்னாவே இந்த அம்மா இப்போதான் ஃப்ளைட்ல இருந்து இறங்கியிருக்காங்க.
தோற இங்கிலீஷ்லாம் பேசுகிறாங்க.
ஸோ அதனால அப்படிதான் நாங்களா பேசுவோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் உங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸ் இல்லை. பிக் பாஸ் பார்க்கறதுக்கு எங்களை பார்த்துட்டு போயிடலாம். எனக்கு அவ்வளோ பேசணும்னு இருக்கு.
So மக்களே, சந்தோஷமா வாழ்வோம், சந்தோஷமா இருங்க, நாங்களும் சந்தோஷமா இருப்போம்.
ஆமா, சந்தோஷமாவே செத்துருவோம். நீங்களும் இந்த மகிழ்ச்சியில வந்து சந்தோஷமா நீங்களும்.
ரஹ்மான் சார் அந்த பாட்டை பார்த்தா தெரியுங்களே,
கமல் சார் பார்த்தாருன்னா என்ன பண்ணுவாரு? பரவாயில்ல, இனி இப்பயாவது நம்ம பாட்டெல்லாம் எடுத்து ஆடுறதுக்கு இப்படி ஒரு ஆள் இருக்கே, நீங்க எல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்க 80 சாங்ஸ் 90 சாங்ஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
நீங்க 80ல பிறந்தீங்களான்லாம் கேட்காதீங்க.
கமல் சார் ஃபேன்ஸ்.
சினிமாவே வேணான்றார்,
நான் வளர்ந்ததுல இருந்து எங்க வீட்டுல 80 சாங்ஸ் பரவாயில்ல இருந்துட்டு போகுது.
சினிமாவே வேணான்றார்.
80 songs 90 songs நான் கேட்டு வளர்ந்துருக்கேன்.
எஸ்.
இப்போ நீ 2025ல கூட எந்த பாட்டும் ரசிக்கிறதோ தன்னை மறந்து ஒரு விஷயத்த கேட்குற மாதிரியெல்லாம் கிடையாது. ஸோ இன்னைக்கு 10 வயசு குழந்தையா இருந்தாலும் 4 வயசு குழந்தையா இருந்தாலும் தேடுறது இளையராஜா ஃபேன். அது எனக்கு பிறக்கிற குழந்தையா இருந்தாலும் இவங்களுக்கு பிறக்கிற குழந்தையா இருந்தாலும் இவனுக்கே பிறக்கிற குழந்தையா இருந்தாலும் மேபி அது என்ன என்ஜாய் பண்ணுவாங்க.
எனக்கு இப்ப குழந்தை பிறந்த குழந்தைங்களும் அதை தான் என்ஜாய் பண்றாங்க.
கடவுள் கொடுத்துட்டாருன்னா
அப்பயும் நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். ஸோ அதனால life is once, at the moment present is once.
In all generations best is one.
Enjoying. ஆமாம், இளையராஜா சார். ஸோ நாங்களாம் பெரிய fan.
Yeah, we love Ilaiyaraaja. We love Ilaiyaraaja songs.
ஆமாம், அதனால 80s 90 சாங்ஸ்க்கெல்லாம் நாங்கள் பெரிய அடிட்டு.
So that's the boost for me.
இதுதான் வரும். இன்னும் 10 வருஷம் கழிச்சு இன்ஸ்டாகிராம்னு ஒன்று இருந்தாலும் அதில் நான் இருந்தாலும் நான் இதில் தான் வருவேன். ஏன்னா 2025ல தான் நான் ஃபீல்டுக்கு வந்து 12 வருஷத்தில் நாங்கள் பார்த்தது இசையோடைய கண்டிப்பாக இனிமையான.
ஸோ இசையோடு வாழ்வோம், இனிமையான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்போம்.
பிறக்கும் போதும் அலறது ஒரு இசை, போகும்போது தாரத்தப்பட்டையோட அடித்து ஒரு சங்க ஊதி தான் முழங்கி நம்மளை அனுப்புகிறாங்க.
அதுவும் இசைதான். ஆமா, இன்னொன்று ஓங்கி குத்துற மாதிரி இது கூட ஒரு இசைதான்.
ஓங்கி கடிக்கிற மாதிரி இதுவும் ஒரு இசை தான். ஏன்னா கடிக்கும் போது அம்மான்னு கத்துறோம் இல்லையா, அந்த சத்தமும் இசை தான்.
அதுவும் இசைதான்.
ஏய் வாட்ரா, நாங்கள் அப்படிதான் பேசுவோம்.
இதெல்லாம் கேட்கணுன்ட்டு நான் மயிலாடுதுறையிலேருந்து கிளம்பி வந்திருக்கேன்.
ஐயோ, நாங்க கவிஞர் ஆயிட்டோம்டா. ஏய், நாங்க கவிஞர் ஆயிட்டோம்.
Oh my God, energy waste ஆகுது.
சாரி சாரி, மன்னிச்சிருங்க.
சாரிடா, don't waste my time and your time. We are going to take some reels.
Yeah yeah yeah, bye. Have a good day all.
Bye, good day, bye.